Kavitha from Chennai. Branding products name வந்து பார்த்திங்கன்னா SK26. So எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் எங்களுடைய தான். ஸோ நம்ம ப்ராடக்ட்ஸில் வந்து எந்த ஒரு ஹார்ஷ் கெமிக்கலும் ஆட் பண்ணுறதில்ல. ஸோ இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ண
டாய்லெட்ல இந்த மாதிரி அழுக்காகட்டும், உப்பு கரையாகட்டும், அதே மாதிரி டைல்ஸ்ல இந்த மாதிரி மஞ்சள் கரையாகட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல இந்த லிக்யூடை இந்த மாதிரி நீ தெளிச்சு மட்டும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தெளிச்சு மட்டும் விட்டுட்டு லைட்டா அந்த இடத்துல இந்த மாதிரி ரப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணாவே போதும். ஒரு டப்பா தண்ணியை இந்த மாதிரி நீங்க ஊத்துனாவே மொத்தமா வாஷ் அவுட் ஆயிடும். அழுக்கு இருந்த இடமே கொஞ்சம் கூட தெரியாது. இருந்த டாய்லெட்டுக்கும் இப்போ இருக்க டாய்லெட்டுக்குமே எவ்வளோ வித்தியாசம் இருக்கு அப்படின்ட்டு பார்த்தாவே தெரியும். இந்த லிக்விட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நெடியுமே கொஞ்சம் கூட இருக்காது. அதே மாதிரி உங்க கையில பட்டாலுமே வந்து கையெரிச்சல் அந்த மாதிரி ஸ்கின்னுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. டைல்ஸில் இருக்க ஸ்டெயினை ரிமூவ் பண்ணுறதுக்கு லிக்விட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்கள் துணியில் இருக்க ஸ்டெயினை ரிமூவ் பண்ணுறதுக்குமே வந்து இந்த மாதிரி ஃபேப்ரிக் கண்டிஷனருமே வச்சிருக்காங்க.
மோர் தென் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் என்னோட காண்டாக்ட் நம்பர் ஷேர் பண்ணுறேன். 9962490092. Thank you so much.